அன்பாலயா பிரபாகரன் பாடும் ஆசை யாரையும் விட்டது இல்லை. தமிழ் சினிமாவில் நடிக்கும் நடிகர்கள் எல்லாருமே தான் ஒரு பாடல் எப்படியாவது பாடிவிட வேண்டும் என நினைப்பார்கள். இதில் முன்னணி நடிகர்கள், காமெடி நடிகர்கள் என அனைவருமே அடக்கம். ரஜினி, கமல், கார்த்திக், வடிவேலு, ஆர். சுந்தர்ராஜன், விஜய் என பலரும் சினிமாவில் பாடியிருக்கிறார்கள். ஆனால் அன்பாலயா பிரபாகரனும் பாடியிருக்கிறார் என்றால் ஆச்சரியம்தான். ரஜினி நடித்த ஜானி படத்தில் ரஜினியின் காதலி தீபாவை உஷார் பண்ணும் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் அன்பாலயா பிரபாகரன். பிரசாந்த் நடித்த வைகாசி பொறந்தாச்சு பட தயாரிப்பின் மூலம் பெரிய வெற்றி பெற்ற இவர் அதன் பிறகு பல படங்களை தயாரிக்கத் தொடங்கினார். அதில் ஒன்றுதான் மாங்கல்யம் தந்துநானே என்ற திரைப்படம். இப்படத்திற்கு தேவா இசையமைத்திருந்தார். இதில் பிரபாகரன் ஏதோ தனக்கு வந்த குரலில் பாவம் விடாது நீ செய்த பாவம் விடாது என்ற பாடலை பாடியிருந்தார். இது பலருக்கும் தெரியாது. இதை கேட்பவர்கள் இது தேவா குரல் என்று நினைத்து கடந்து விடுவார்கள் என்பதே உண்மை.